பாடல். ஆறு படை வீடு கொண்ட முருகா முருகா வடிவேல் அழகா எங்களை ஆறு படை வீடு கொண்ட முருகா முருகா வடிவேல் அழகா எங்களை அருள் புரிந்து காக்க வேணும் குமரா குமரா. ஆந்தையர் காளிதாஸ் பம்பை
தங்கா, எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நெகமம்.
நெகமம். எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாற்பது பேர்.
நாற்பது பேர். இது எல்லாமே வந்து நெகமத்துலேருந்து தான் வந்திருக்கீங்களா, பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்கீங்களா?
திருமிகு காளிதாஸ் அவர்களை இங்கே அழைக்கின்றோம்.
பாதி பேர் பாட்டுப்பாறையிலேருந்து வந்திருக்காங்க, பாதி பேர்
ஓகே, சந்தோஷமாக இருக்கா இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு? ஓகே. கண்ணு, உங்கள் பேர் என்ன?
குகன்யா.
சுகன்யா.
குகன்யா.
குகன்யா, என்ன படிக்கிற?
ரெண்டாவது.
ஓகே. இதில் எவ்வளோ நாளாக பயிற்சி எடுத்துருக்கீங்க?
ஆனால் வந்து நான் இங்கேருந்து வரல, திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
இருங்க, லைன் நேர்.
ஆனால் பயிற்சி எடுக்கலை.
பாப்பு நேர் நேர் நேர்.
Okay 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 okay. தங்க, எத்தனை வருஷமாக பயிற்சி இது?
போன ரெண்டு வருஷமா.
ரெண்டு வருஷமா. இப்போ எவ்வளோ, எத்தனை ப்ரோக்ராம் கண்டஸ்ட் பண்ணிக்கிறீங்க?
காளிதாஸ் ஒடிய ஒடிய
பத்து.
பத்து ப்ரோக்ராம். ஓகே.
ஆறு படை வீடு கொண்ட முருகா முருகா வடிவே அழகா குமரா.
வழியில் அமர்ந்தவனே அமர்ந்தவனே குமரா குமரா. அங்கே திருவாவி நன்கோடியில் முருகா முருகா வடிவேலழகா குழந்தை வேலாயுதனாய் குமரா குமரா. பழத்துக்குத்தான் கோபம் கொண்டு முருகா முருகா வடிவேலழகா பழனி மலை மேலே நின்றவாரே குமரா குமரா. அங்கே பழத்துக்குத்தான் கோபம் கொண்டு முருகா முருகா வடிவேலழகா பழனி மலை மேலே நின்றவாரே குமரா குமரா. தந்தையர் பழமுதிரும் சோலையிலே முருகா முருகா வடிவேலழகா ஆறுபடை வீடு கொண்ட முருகா முருகா வடிவேலழகா நீயும் அமர்ந்து விட்டாய் சுவாமி மலை குமரா குமரா. வாருங்கடா அண்ணர்களே வள்ளி கிழங்கு.